நாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு கருப்பொருளாக இருந்தவர்கள் யார்? நம்முடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களுடைய தியாகங்களை ஒரு மூமின் ஒருபொழுதும் மறந்துவிடக் கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. நம்மை வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கு இந்த நிலைக்கு நாம் இருந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களுடைய தியாகங்களை ஒருபொழுதும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல்வேறு இடங்களிலே சொல்லித் தருகிறது. குர்ஆனில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூன்று விஷயத்தை தான் அல்லாஹ் ஒன்றோடு ஒன்று சேர்த்து சேர்த்து சொல்லுவான். என்ன விஷயம்? அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்கள், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டு ரசூலுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவர் உண்மையான மூமினாக இருக்க முடியாது. அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை இப்படி பேசுவான், அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜகாத்தை கொடுங்கள் என்று. ஒரு பணக்காரன் நான் ஜகாத்தை தருகிறேன், தொழாமல் இருப்பேன் என்று சொன்னால் அவர் உண்மையான மூமினாக இருக்க முடியாது. அதே போன்று அல்லாஹ் இன்னொரு கட்டத்தில் எப்படி பேசுகிறான் சொன்னால், அனிஷ்குருலி வலிவாலிதை, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களுடைய பெற்றோருக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு மாத்திரம் நன்றி செலுத்திவிட்டு பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்தாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் உண்மையான மூமினாக இருக்க முடியாது. அல்லாஹ் இந்த மூன்று விஷயங்களை தான் இப்படி மாறி மாறி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பான சகோதரிகளே, உண்மையில் நாம் நினைத்து பார்ப்பதற்கு நாம் எப்படி இருந்தோம், ஆனால் இப்படி இருக்கிறோமே, இதற்கு யார் முழு காரணம் என்பதை அவருடைய தியாகங்களை நாம் நினைத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பெற்றோர்கள் செய்த தியாகங்களை நினைத்து பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பாருங்கள், குர்ஆனிலே நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரும்பாலான இடங்களிலே அல்லாஹ் இந்த பெற்றோர்களுடைய சிறப்புகளை பற்றி நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. நம்முடைய நிலைமை இன்று இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை கூட எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அளவுக்கு அவர்கள் அதாவது ஒரு ஏஜுக்கு பின்னால் தன்னுடைய தாய் தந்தையர்களோடு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் சொன்னால் கீரியும் பாம்பையும் போன்றுதான் இருக்கிறார்கள் இல்லையா? சிறு வயதாக இருக்கின்ற பொழுது எப்படி அவர்கள் மீது பாசம் காட்டினோமோ அதே நேரத்தில் தனக்கென்று மனைவி மக்கள் வந்ததற்கு பின்னால், அவர்கள் வயது முதிர்ந்து விட்டதற்கு பின்னால் அவர்களை இப்படியெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நடாத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இஸ்லாமிய மார்க்கத்தில் பெற்றோர்களை எப்படி கவனிக்க வேண்டும் என்று சொன்னதை போல வேறு எந்த மார்க்கத்திலும் சொல்லப்படவில்லை, எந்த மதத்திலும் சொல்லப்படவில்லை. அவ்வளவு ஆழமாகவும் அழுத்தமாகவும் இஸ்லாமிய மார்க்கம் பெற்றோர்களை எவ்வாறெல்லாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று மிக தெளிவாக ஒரு சிறு பிள்ளைக்கு சொல்லித் தருவதை போன்றெல்லாம் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் இல்லையா? அல்லாஹ் சொல்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி ஹஸானா. அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்க கூடாது, பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகின்றான். மேலும் இம்மா யப்லகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, அந்த பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையை அடைந்த நிலையில் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களிடத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். முதுமை என்பது எல்லோருக்கும் வரும், வயது முதிர்வு என்பது உனக்கும் வரும். அப்படி வந்துவிட்டால் நீ உன்னுடைய பெற்றோரை எப்படி கவனிக்க வேண்டும்? அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலா குல்லஹுமா உஃபின், உஃப் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, ஒரு சடைபடைந்து சீ என்ற அந்த வார்த்தையை கூட உன்னுடைய பெற்றோரிடத்தில் நீ உபயோகப்படுத்தாதே. வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை உன்னிடத்திலிருந்து நீ விரட்டாதே. வகுல்லஹுமா கவுலன் கரீமா, அவரிடத்திலே சங்கையான கண்ணியமான வார்த்தையை நீங்கள் அவரிடத்திலே பேசுங்கள். எவ்வளவு அழகான ஒரு உபதேசம், பெற்றோர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அழகான ஒரு உபதேசம். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வஹ்ஃபில்லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த இறக்கையை அவ்விருவர்களுக்காகவும் நீங்கள் விருப்பீராக. அவங்கள்ட்ட ரொம்ப இரக்கத்தோடு நடந்துக்கணும், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யணும். அல்லாஹ் சொல்றான், வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. யா அல்லாஹ், நான் சிறு பிரயாணத்தில் நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை எவ்வாறு இவர்கள் பணிவோடு பரிவோடு கவனித்தார்களோ அதை போன்று யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ அருள் புரி என்று அந்த பெற்றோர்களுக்காக நீங்கள் துவா பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எத்தனை இடங்களில் குர்ஆன், எத்தனை இடங்களில் உன்னுடைய பெற்றோர்களை நீ நினைவு கூர், உன்னுடைய பெற்றோர்களுடைய தியாகங்களை நீ மறக்காதே. எப்படி பேசுகிறான் தெரியுங்களா? வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் தனக்கு இணை வைக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் கூட வபில் வாலிதைனி இஹ்சானா, உம்முடைய அந்த பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய்ய என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு கட்டத்தில் கேட்கப்படும், யா ரசூலுல்லாஹ் ஐயுல் அமலி அஃலல், அமல்களிலேயே சிறந்த அமல் எது கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது. மீண்டும் கேட்கிறார்கள், சும்மா ஐயோ பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களை கவனிப்பது இருக்கிறதே அதுதான் சிறந்த அமல். சும்மா ஐயோ அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவது. இந்த மூன்று மிக முக்கியமான ஒரு விஷயம். தொழுகை அதற்குரிய நேரத்தில் தொழுதாக வேண்டும். ஜிஹாத் என்பது தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யக்கூடிய ஒரு பணி அது. அந்த பணிக்கும் இடையில அல்லாஹ் இந்த இரண்டுக்கும் மத்தியிலே அல்லாஹ் எதை வைக்கிறான்னு சொன்னால் பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதை, பெற்றோர்களை கவனிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் பல கட்டங்களிலே இன்னும் குறிப்பாக தாய்க்கு என்று சில சிறப்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், தாய்க்கு நீங்க அந்த தாயின் தியாகத்தை ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். உங்களை பெற்றெடுத்த அந்த தாயின் தியாகத்தை நீங்கள் ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். ஒரு தாய், ஒரு பெண் கர்ப்பமுற்று விட்டாள் என்று சொன்னால் அந்த குழந்தையை தன்னுடைய கருவிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவள் என்னவெல்லாம் பாடுபடுகிறாள். அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் அழகாக சொல்லி காட்டுகின்றான். எப்படி? வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மையை செய்யும்படி நாம் உபதேசம் செய்திருக்கிறோம். ஹமலத்துஹு உம்முஹு குருஹன் வ வலஅத்துஹு குருஹா, அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கிறாள். சிரமத்துக்கு மேல சிரமம். தன்னுடைய அந்த ரத்தத்தை பாலாக ஆக்கி அந்த குழந்தைக்கு தருகிறாளா இல்லையா? எல்லா தியாகங்களுக்கும் சொந்தக்காரி அந்த தாயாக இருக்கிறாளா இல்லையா?
ஒரு பெண் கருவுற்று விட்டால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அந்த பெண்மையில ஏற்படுகிறது பார்க்கிறோமா இல்லையா? எல்லா தியாகங்களும் எல்லா சூழ்நிலைகளையும் எதற்காக? அந்த குழந்தையை எப்படியாவது இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி. கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், சிரமத்துக்கு மேல் சிரமம், பெற்றெடுத்ததற்கு பின்னாலும் சிரமம். அல்லாஹ் சொல்லுகின்றான், வஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹரா. பெற்றெடுத்ததற்கு பின்னாலே கிட்டத்தட்ட தாயின் கருவறையில் இருக்கின்ற பொழுதும் பெற்றதற்கு பின்னாலும் 30 மாதங்கள் அவளுக்கு பால் கொடுக்கிறார். இவ்வளவு கஷ்டத்தை பட்டவர்கள் அந்த தாய். அதனால் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் வந்து கேட்கின்ற பொழுது, நான் யாரை அதிகமாக நேசிப்பது, யாரோடு நான் நல்லிணக்கமாக இருப்பது என்று கேட்ட பொழுது கூட உம்முக்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு யார்? உம்முக்கே, உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்று 3 தடவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு நான்காவது தடவை தான் உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்களின் நிலை அல்லது அந்த தாயின் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு கவிஞன் அழகாக எழுதியிருந்தான், வீட்டின் பெயர் அன்னையின் இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம் என்று. உண்மைதான், யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு வீட்டுல அன்னை இல்லம்னு போட்டுருவான், ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த அன்னை முதியோர் இல்லத்துல போய் தள்ளி விட்டுருவான். இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலும் முதியோர் இல்லம் வந்துருச்சா இல்லையா? காரணம், பெற்றோர்களை சரியாக கவனிப்பது கிடையாது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, பெற்றோர்களின் தியாகங்களை ஒருபொழுதும் மறந்துவிடக் கூடாது. அது ஒரு மூமினுக்கு ஒரு அழகல்ல என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது.